உங்களில் ஒருவர் கல்யாணி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கறி தொக்கு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு அந்த கேப்பில் தக்காளி வெட்டி வச்சதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த டைமில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அரைச்சி வச்சா தக்காளி ரொம்ப அரைக்கக்கூடாது, சும்மா ஒன்றும் பாதியமாக அப்படியே கொஞ்சம் குறை குறைப்பாவே சும்மா ரெண்டு ஓட்டு ஓட்டினோம்னா ஓகே. இப்போ இதையும் போட்டு நல்லா கிளறுங்க. தக்காளி வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு டைமில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைக்க போகிறோம். இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இது வதங்கின டைமில் வந்து நம்ம வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கோம். இந்த செகண்டில் நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லாவே வதங்கிடுச்சு. அந்த வதங்கின செகண்டில் நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். அந்த தேங்காவையும் போட்டு நல்லா கிளறலாம். தேங்காவையும் போட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இது எல்லாமே வந்து எண்ணெயிலேயே தான் நல்லா வதங்கணும். நம்ம இதுக்குன்னு டைம்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். இது வதங்கும் போதே அதை அரைச்சிடலாம், அது வதங்கும் போதே இதை அரைச்சிடலாம். எல்லாத்தையும் அரைச்சி அரைச்சி டக்கு டக்குன்னு போட்டுகிட்டே இருக்கலாம். நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு எல்லாத்தையுமே செஞ்சுருக்கேன். ஸ்லோவில் செய்யவே இல்லை, எல்லாமே ஹை ஃப்ளேம்லேயே தான். அது டைமில் நமக்கு எடுக்காது, டக்கு டக்குன்னு ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போதே சிக்கன் 65 மசாலா அது மட்டும் தான் நான் போடுறேன். இது வந்து தொக்கு அப்படின்றதுக்காக இதை மட்டும் போடுறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மசாலா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. லேசான மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். மஞ்சத்தூளும் சிக்கன் 65யும் போட்டு நல்லா வதக்குங்க. அருமையான நமக்கு வந்து மசாலா வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான் நம்மளுடைய மசாலா. இதுதான் நான் வந்து கறிக்கு செய்கிற ஒரே மசாலா. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் கறியை போட்டணும். கறியை போட்டாச்சு. நல்லா கறி வந்து நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு அதை கிளறிட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஓகேவா? நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா தொக்கு மாதிரி செய்கிறோம் இல்லையா, அதனால வந்து நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம். இது நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? வாவ், அடா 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 அடா, என்ன ஒரு அருமையாக செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சமையல் வந்து நீங்களாம் செஞ்சுருக்கீங்களா வீட்டில்? சொல்லுங்கள். இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து கருவேப்பிலை, சாரி, கொத்தமல்லி வந்து போட்டுடணும். போட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, லெமன் பிழிஞ்சு வச்சதை ஊற்றிடணும். ஓகே, ஊற்றிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். என்ன சமையல் செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா? இப்படிலாம் நீங்கள் வந்து சமையல் செஞ்சு கொடுங்களேன், உங்களை வந்து விட்டு உங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களை பெருமையாக பேசுவார். <laughs> நீங்கள் வேணா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சமையல் செய்தால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.